vijay கோடிக்கணக்கான பணத்தை சம்பளத்தை விட்டுட்டு வரார். யாருக்காக வரார்? மக்களுக்காக வரார். அவர் வந்து அவர் உச்சத்தில் இருக்கார். உச்சத்தில் இருக்கும் போதே கேரியரோட உச்சத்தில் வந்து விட்டுட்டு வரார். அப்படிப்பட்ட ஒரு மனுஷன் நம்ம வரவேற்கணும். அப்படியெல்லாம் உருட்டிக்கிட்டு இருந்தாங்கல்ல. விஜய்க்கு அடுத்து 2 படம் ரெடியாக இருக்குது. அதில் ஏற்கனவே நம்ம வந்து ரிவீல் பண்ணிட்டோம். எங்கள் அண்ணனை வச்சு நான் பண்ணுறேன் அப்படின்னு ஒருத்தர் சொல்லியிருப்பார்ல, அவர் கூட காப்பி அடிக்கிறாங்க காப்பி அடிக்கிறான்னு ஒரு பேர்லாம் வரும். அது இல்லாமல் இப்போ இன்னொரு இயக்குனர் வந்து சிறப்பாக ஒரு கதையை வந்து ஸ்கிரிப்டாக எழுதிக்கிட்டு இருக்காரு. பிரம்மாண்ட இயக்குனர்னு அவருக்கு பேர். ஆனால் எனக்கு பேர் தெரில, அவர் பேர் தெரில, ஆனால் பட்டம் மட்டும் தெரியும், பிரம்மாண்ட இயக்குனர். அந்த பிரம்மாண்ட இயக்குனர் வந்து ஒரு வரலாற்று சிறப்பு மிக்க ஒரு நாவலை படமாக எழுதி கொண்டிருக்கிறார். இப்போ வரைக்கும் அந்த படத்தில் என்னென்ன காஸ்டிங் இருக்குது அப்படின்னு தெரியல. ஆனால் நம்ம விஜயை வச்சு மேக்கப் டெஸ்டெல்லாம் ரன் ஆகிட்டு இருக்கா. ரொம்ப ரகசியமாக பண்ணிக்கிட்டு இருக்காங்களா மேக்கப் டெஸ்ட்டை. அவர் வில்லு விட்டா எப்படி இருக்கும், அம்பு விட்டா எப்படி இருக்கும், வால் சண்டை வீசினா எப்படி இருக்கும், குதிரையில் போனால் எப்படி இருக்கும், போர்க்காலத்தில் எப்படி இருக்கும், அப்படி அந்த மாதிரி இதெல்லாம் இருக்கும்ல. ராஜா ட்ரெஸ்லாம் இந்த மாதிரி இருக்காமா. அந்த மாதிரி ராஜா அந்த மேக்கப் டெஸ்ட்லாம் ரொம்ப ரகசியமாக நடந்துக்கிட்டு இருக்கு. இது ரொம்ப சுவாரஸ்யமாக கிடைச்ச தகவல். அந்த மூவேந்தர்கள் அதில் நடிக்கக்கூடிய சைடு ஆர்டிஸ்ட்டு கூட சில தகவல்கள்லாம் வெளியே இருக்குது. சினிமா அவங்கெல்லாம் பற்றி நம்ம விமர்சனம் பண்ண வேண்டாம். நமக்கு vijay தான், ஏன்னா அவர் தானே இப்போ அரசியலேருந்து நான் திரும்ப போக மாட்டேன்னு வந்தார். அப்போ இதுதான் நமக்கு கிடைச்ச அந்த தகவல். ரெண்டாவது அட்லி அவரும் ஒரு 3 லைன் ஸ்டோரி சொல்லிட்டு போயிருக்காரு. எலெக்ஷன் ரிசல்ட்டை வச்சு பார்த்துக்கலாம் அப்படின்னு முடிவாயிருக்கு. அவரும் அடுத்த ஒரு படத்துக்கு கதையெல்லாம் ரெடி பண்ணிட்டாராம். என்ன சும்மா அடிச்சு விடாத, என்ன இந்த மாதிரிலாம் பேசியே நீ பொழப்பு நடத்தாத அப்படிலாம் நீங்கள் வந்து சொல்லலாம். நான் சொல்லலை. vijay வந்து டியூட் பட ஹீரோயின் வந்து ஜனநாயகன் ஷூட்டிங்லேயே சொல்லியிருக்காரு அப்படின்னு அந்த ஹீரோயினே ஓப்பனாக ப்ரெஸ் மீட்டில் சொன்னாங்க. நான் சொன்னால் பொய்ன்னு ஏதாவது சொல்லுவீங்க, ஆனால் அவங்க சொல்லியிருக்காங்க. என்ன சொன்னாங்கன்னா, என்ன சார் இனிமேல் நீங்கள் படம் நடிப்பீங்களா அப்படின்னு கேட்கும்போது, தெரிலம்மா, ரிசல்ட்டை பொறுத்து தாம்மா முடிவு பண்ணணும். அப்படின்னா என்ன அர்த்தம்? சீ படமாவது கிடமாவது, நான் 4000 கோடியை விட்டுட்டு வரேம்மா, 5000 கோடியை விட்டு வரேன், 50,000 கோடியை விட்டுட்டு வரேன், மக்களுக்காக வரேன் அப்படிலாம் பதில் சொல்லியிருக்கணும். தெரியலம்மா எதுக்கு இது? அப்பா இதுதான் லீட் பாயிண்ட்டு. இந்த படசுருகள் இதெல்லாமே எதுக்கு எப்படி வரும் அப்படின்னா, எலெக்ஷன் முடிஞ்சதுக்கு அப்புறமா டப்பா டான்ஸ் ஆடினதுக்கு அப்புறமா ஒரு 3 மாதங்க அப்புறம் நீ இல்லாத திரையுலகம் வறண்டு போயிருக்கிறது, நீ இல்லாத திரையுலகம் சோர்ந்து போயுள்ளது, நீதான் மீட்டெடுக்க வேண்டும், திரையுலகத்திற்கு திரும்பி வா தளபதியே, நீதான் வரணும் அப்படின்னு ஒரு ஸ்லோகன்லாம் ரெடி பண்ணி நரேட்டிவ் செட் பண்ணி அவரை நான் உங்களுக்காக வரேன், நான் வரேன் அப்படின்னு அவர் வந்து ஒன்று செட் பண்ணி வர வைக்கிறதுக்காக வேலை எல்லாமே ரொம்ப சிறப்பாக சைலண்ட்டாக ஒரு பக்கம் நடந்துக்கிட்டு இருக்கு. ஏன்னா விஜய்க்கு படத்தை விட்டுலாம் vijay இல்லை, அவருக்கு மெயின் அதுதான் அப்படிங்கிறதுல நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. சரி, அடுத்ததாக நாம் வந்து பேச வேண்டிய முக்கியமான விஷயம் என்னென்னா, நேற்று இந்த ECR saravanan பற்றி நம்ம ஒரு வீடியோ போட்டோம். போட்டது தான் போட்டேன், அத்தனை ஃபோனும் ஏங்க வீடியோ போடுற முன்னாடி ஏன்ட்ட ஒரு கேள்வி ஏன்ட்ட ஒன்று கேட்டுருக்கூடாதா?
உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா, அந்த ECRல ஒரு பெரிய காலேஜ் இருக்கே, பெரிய காலேஜ், அவங்க கூட vijay வச்சு ஈவெண்ட்லாம் நடத்துகிறாங்களே, அதில் ஒரு பொண்ணு அப்யூஸ் பண்ணியிருக்காங்க. அந்த கேஸை கட்ட பஞ்சாயத்து பண்ணி காலேஜை காப்பாற்றி விட்டதே இந்த ecr saravanan தாங்க, என்கிட்ட ப்ரூஃப் இருக்கு அப்படின்னு ஒருத்தர் ப்ரூஃப் அனுப்புறாரு. அப்படியா? இன்னொருத்தர், ஏங்க அந்த ஆள் தேர்ட் ரேட்டட் கிரிமினலுங்க, அங்கே காலேஜ் பொண்ணுங்களை டீஸ் பண்ணி ஈவ்டீசிங் பண்ணக்கூடிய ஆளுங்க அப்படின்னு இன்னொருத்தர் ப்ரூஃப் அனுப்புறாரு. அதை தாண்டி இன்னொருத்தர், ஏங்க அவர் கட்ட பஞ்சாயத்து பண்ணக்கூடியவருங்க, அதை காட்டுறேன் பாருங்க அப்படின்னு இன்னொருத்தர் ப்ரூஃப் அனுப்புறாரு. இதெல்லாம் வச்சுக்குவோம், கரெக்டாக வச்சுக்குவோம், தேவைப்படும் போது இது பண்ணி விட்டுறலாம். அது ஒன்று இருக்குது. அடுத்ததாக நாம் இங்கே வருவோம். இன்னைக்கு தவெக கூட்டம் நடக்குது. சில விதிமுறைகள்லாம் போட்டிருக்காங்க. எனக்கு ரொம்ப விசித்திரமான விதிமுறைகள்லாம் இருக்குது. ஒன்றாவது விதிமுறை நீங்கள் பார்க்குறீங்க, ரெண்டாவது விதிமுறை இருக்குது, மூணாவது விதிமுறை இருக்குது, நாலாவது பாயிண்ட்டை காணோம். அடுத்து ஸ்ட்ரெயிட்டாக அஞ்சாவது போயிட்டாங்க. என்னடா இது, நாலாவது பாயிண்ட் எங்கே? 1 2 நம்ம ஸ்கூல் படிக்கும் போது என்ன சொல்லி தருவாங்க? 1 2 3, 3க்கு அடுத்து 4 தானே வரணும், 5 வருமா? தற்கூரி கூட்டம் 5 படிக்காம டைம் 5. அப்போ நாம் அது தற்கூரி கூட்டமாக நினைக்கக்கூடாது. நாலாவது பாயிண்ட் என்ன அப்படின்னா, இந்த ரெண்டு மாநாடுக்கு ஒரு விதிமுறை வச்சிருப்பாங்க. அந்த விதிமுறை இந்த இடத்துல இருக்காது. என்ன அப்படின்னா, மதுபான கடைகளுக்கு தொண்டர்களோ தொண்டர்களுடைய வாகனமோ ஒதுங்கக்கூடாது, ஒதுங்குனா சப்பு சப்புன்னு இருக்கிடுவோம். அந்த மாதிரி ஒரு விதிமுறை இருந்துச்சு. எங்க? மதுரை மாநாடுக்கு இருந்துச்சு, விக்கிரவாண்டி மாநாடுக்கு இருந்துச்சு, பாண்டிச்சேரி மாநாடுக்கு இல்லை. ஏன் இல்லை? எக்ஸ்போ அந்த கிரவுண்டு, இந்த நிகழ்ச்சி நடக்கிற எக்ஸ்போ கிரவுண்ட்ல இருந்து வெளியே வந்தா தடுக்கி விழுந்தாலே ஒயின் ஷாப், அங்க ஒரு ஒயின் ஷாப், இங்க ஒரு ஒயின் ஷாப், பின்னாடி ஒயின் ஷாப், சைடில் wine shop, and wine shop, and wine shop அப்படி இருந்துகிட்டே இருக்கும். அதனால அந்த இடத்துல நம்ம வந்து சொல்ல முடியாது, பாண்டிச்சேரியில அப்படி விதிமுறைகளை எல்லாம் நம்ம வந்து சொல்ல முடியாது அப்படிங்கிறனால அந்த பாயிண்ட்டை எடுத்திருப்பான்னு சொல்லியிருக்காங்க. நம்ம எடிட்டர் என்ன பண்ணியிருக்கான்னா, ஓகே கண்ட்ரோல் டெலீட் பண்றது பதிலாக சேர்த்து நாளோட சேர்த்து டெலீட் பண்ணிட்டான். தற்கொலை பையன் என்னத்தை செய்ய, அதை மட்டும் எடுத்துட்டு அஞ்சாவது பாயிண்ட் எடுத்து நாலாவது வச்சுட்டு அப்படியே பண்ணியிருந்தா முடிஞ்சிருக்கும். அதுதான் இப்போ சிக்கல். ஏன்னா மதுரை மாநாட்டில் இவங்க ஒயின் ஷாப் பக்கம் போய் ஏதாவது விபத்தாயிருமேன்னு அன்னைக்கு மாவட்ட ஆட்சியர் வந்து ஒரு 32 ஒயின் ஷாப்பை சுற்று வட்டாரத்தில் மூடினாங்க. ஆனாலும் இவங்க போனாங்க, QR கோடே திணற அளவுக்கு அந்த வருமானத்தை பெருக்கி கொடுத்தாங்க. இவங்க ஊழல இது டாஸ்மாக் பற்றி பேசுகிறாங்க. சரி, அடுத்து வந்து இன்னொரு முக்கியமான விஷயம். இங்கே கூட்டம் நடந்துச்சுல்ல, சென்னையில் ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்தினாங்க கடைசியாக. அப்போ அந்த ஆர்ப்பாட்டம் நடத்தும் போது எங்களாண்ட எஸ்ஐயா இருக்குன்னு நினைக்கிறேன், நாங்கள் வந்தே வண்டியை விட்டுனே நடந்தே வர்றோம், நாங்கள் போலீஸ்காரங்களுக்கு என்ன பயம், ஏன் எங்களை நடக்க விட்றீங்க, சுகர் பேஷண்ட் நான் என்னை நடக்க விட்றீங்க, 2 கிலோமீட்டர் நடந்து வரேன், 1 கிலோமீட்டர் நடந்து வரோம் அப்படின்னு வாய்க்கிலேயே பேசினாங்கல்ல. இன்றைக்கி எக்ஸ்போ கிரவுண்ட் நடக்குதுல்ல, அங்கே 3 பார்க்கிங் கொடுத்துருக்காங்க. 3 பார்க்கிங்கில் ஒவ்வொரு பார்க்கிங்கும் முதல்ல நான் சொல்லிடுறேன் என்னென்ன பார்க்கிங் அப்படின்னு. ஒன்று வந்து மெரினா பார்க்கிங், அங்கேயே இருக்க ஒரு மெரினா பார்க்கிங். ரெண்டாவது ஓல்டு போர்ட்டு பக்கத்தில் ஒரு பார்க்கிங் இருக்குது. அடுத்தது இந்திரா காந்தி ஸ்டேடியமுக்கு பேக் சைடில் ஒரு பார்க்கிங் இருக்குது. ஃபஸ்ட்டு இந்த மேப் பாருங்க. இது வந்து பாண்டி மெரினா பார்க்கிங். இதுக்கும் நிகழ்ச்சி நடக்கிற இடத்துக்கும் கிட்டத்தட்ட 2.2 கிலோமீட்டர் நடந்து தான் போகணும். வண்டியை பார்க் பண்ணிட்டு நடந்து தான் போகணும். அடுத்ததா இந்திரா காந்தி ஸ்டேடியம் அங்கே இருக்கிற பார்க்கிங் பார்த்தீங்கன்னா 1.1 கிலோமீட்டர், 1 கிலோமீட்டர் இப்படி சுற்றிட்டு நடந்து தான் போய் ஆகணும், வேற வழியே கிடையாது. அடுத்ததா இது 2 கிலோமீட்டர், கிட்டத்தட்ட 2 கிலோமீட்டர், 1.8 கிலோமீட்டர். இது எங்கன்னா ஓல்டு போர்ட்டு, அங்கேருந்து இவங்க நடந்து தான் போய் ஆகணும். இந்த இவனுங்க இப்போ இங்கே போய் பேசுவாங்களா, என்னங்க ரங்கசாமியை நீங்கள் என்ன நம்மளாம் ஃப்ரெண்ட்ஸு தானே, நீங்கள் ஏன் எங்களை நடக்க விட்றீங்கோ அப்படின்னு இவர் வந்து பேசுவாரா அப்படின்னா பேச மாட்டாங்க. அது ஒரு பாயிண்ட். ரெண்டாவது, வழக்கம் போல ஒரு கட்சி ஒரு தலைமை ஒரு ஒரு கண்டிப்பான ஒரு கட்டுப்பாடுகளை போடுதுன்னா துளி அளவு கூட மதிக்காத கூட்டம். அந்த அந்த வீடியோ கீழே இங்கே இங்கே இல்லை பாருங்க, கேட்டை உடச்சிட்டு எப்படி போகிறாங்க, அந்த காவல்துறை படுற கஷ்டத்தை நீங்கள் பாருங்க. அடுத்ததா பைக் சேசிங் பண்ணக்கூடாதுன்னு ஒரு விதிமுறையை வச்சிருக்காங்க. அந்த விதிமுறை, செவிரேறி குதிக்கக்கூடாது, மரத்துல ஏறக்கூடாது, சேட்டைகள் செய்யக்கூடாதுன்னு ஒரு விதிமுறை இருக்கு. அதை இந்த சைடு பாருங்க. பள்ளி குழந்தைகள் வரக்கூடாதுன்னு போட்டிருக்காங்க. பள்ளி பையன் ப்ரெஸ் மீட்டே கொடுக்குறான் இந்த பக்கம். சரி, அதெல்லாம் விடுங்க. அதை விட மோசமானது என்னன்னா, துப்பாக்கியோட ஒருத்தன் உள்ள வராங்க. பொதுக்கூட்டத்துக்கு எதுக்கு துப்பாக்கி? எதுக்கு துப்பாக்கி? எனக்கு ஒண்ணுமே புரியல. என்ன இது, என்ன கட்சி இது? அது தைரியமா, ரொம்ப தைரியமா. நல்ல வேளை இந்த கூட்டம் தமிழ்நாட்டில் நடக்கல, சட்ட ஒழுங்கை பாருங்கள் அப்படின்னு வாய் கிழிச்சு விட்டுருப்பாங்க அப்படியே. எப்பா ஐயோயோ துப்பாக்கியோ, ஏன்னா பக்குன்னு ஆயிடுச்சு. திடீர்னு விஜய் கண்ணுக்கு தெரியல அப்படின்னா, ஏய் நவுருங்கடா, விஜய் கண்ணுக்கு தெரியலடா நவுறா டமார்னு சுற்றுவான் போல இருக்கு. ஐயோ பக்குன்னு இருக்கு பார்த்தாலே. துப்பாக்கியோட வராங்க. அதெல்லாம் சாதாரண எளிய மக்கள்லாம் துப்பாக்கியை போலீஸ்ட்ட மட்டுமே பார்த்த கூட்டம் அவங்கெல்லாம். பக்கத்துல ஒரு ஆள் பார்த்து இந்த கூட்ட நெரிசல்ல துப்பாக்கியை வேணா திருடிட்டான்னா, இல்லை அந்த இடத்துல தொலைஞ்சு போய் வேற யாருக்கா கைக்கு போயிருச்சுன்னா என்ன இது? எப்படி இவனுங்க தற்கூரி கூட்டமா இருக்கிறானுங்க? எனக்கு ஒண்ணுமே புரியல. ஐயோ நல்ல வேளை கேட்லயே பார்த்து இவனுங்களை அப்புறப்படுத்திட்டாங்க. இல்லைன்னு வச்சுக்கோங்களேன் என்ன நடக்கும்னே தெரியல. சரி, அடுத்து இதுதான் எனக்கு ரொம்ப விசித்திரமான ஒரு விதிமுறை. என்ன அப்படின்னா, தமிழக வெற்றி கழகத்தை சேர்ந்த தொண்டர்கள் புதுச்சேரியில் நடக்கும் கூட்டத்திற்கு அனுமதி இல்லை. அப்ப யாருக்கு அனுமதினா, புதுச்சேரியில இருக்கிற தமிழக வெற்றி கழகத்தினர் தான் அனுமதி. இல்லை எனக்கு புரியல, நான் தெளிவா சொல்றேன். புதுச்சேரியில இருக்கிற தமிழக வெற்றி கழகத்தினருக்கு தான் அனுமதி, தமிழ்நாட்டில் இருக்கிற தமிழக வெற்றி கழகத்தினருக்கு அனுமதி இல்லை.
புதுச்சேரியில் இருக்கிற தமிழக வெற்றி கழகம்னா அப்போ அங்கே பேரை மாற்றணும்ல. புதுச்சேரி வெற்றி கழகம் தானே மாற்றணும். புதுச்சேரி வெற்றி கழகத்தினருக்கு மட்டும்தான் அனுமதி, தமிழக வெற்றி கழகத்தினருக்கு அனுமதி இல்லை. தமிழ்நாட்டில் இருக்கிற தமிழக வெற்றி கழகத்தினருக்கு அனுமதி இல்லை. புதுச்சேரியில் இருக்க தமிழக வெற்றி என்னடா இது? சரி, ஏதோ ஒரு இளவு, இதை நம்ம புரிஞ்சுக்கிறதுலாம் ரொம்ப கஷ்டம். ஒயின் ஷாப்பெல்லாம் ஏன் மூடலை அப்படின்னா, நான் அங்கே புசியோட அண்ணனே சொந்தமாக ஒரு ஒயின் ஷாப் வச்சுருக்காரு. அதுக்கு முன்னாடி அது புசியோட கண்ட்ரோலில் தான் இருந்துச்சு. நான் அரசியலுக்கு வந்து கேப்பில் மாற்றி விட்டாரா இல்லை அதுக்கப்புறம் மாற்றினாரான்னு தெரியல. நாசுகா அவங்க அண்ணனோட பேரில் அவர் மாற்றி விட்டார். அடுத்ததாக ஒரு முக்கியமான ஒரு பாயிண்ட்டை வந்து சொல்ல முன் வந்து சொல்லியிருக்கணும். என்னென்னா, புசி சைட்லேருந்து ஒரு 3 எம்எல்ஏ கன்ஃபார்ம். ஒன்று ECR saravanan, ரெண்டாவது பல் டாக்டரு பிரபு, அடுத்ததாக புதுக்கோட்டை நம்ம பர்வேஸ். 3 பேரும் கன்ஃபார்ம் எம்எல்ஏ லிஸ்ட்டில் சீட்டு வாங்குறாங்க, ரெடி. சரி, லயலாமணிக்கும் அப்புறம் ரமேஷுக்கும் சீட்டு உண்டா அப்படின்னா சை ஹருமா அப்படின்னு. ஏன் அப்படின்னா பார்ட்டி பணமுள்ள பார்ட்டியை தேடுகிறது, அதான் லைன். அதாவது நமக்கு கொடுத்த சோர்ஸ் என்னன்னா, பணம் இருக்க ஆளுங்களை பார்ட்டி தேடுது அப்படின்றதான் ஸ்லோகன். அதனால எம்எல்ஏ போட்டியிடணும் அப்படின்னு அவங்க ஒரு சில கேட்டகரி வச்சிருக்கிறாங்க. அதில் சாதாரண தொண்டராக இருக்க மரிய வில்சனு கூட சீட்டு கிட்டத்தட்ட கன்ஃபார்ம் பண்ணுற ஸ்டேஜுக்கு போயிட்டாங்க. ரமேஷ் மாதிரியான ஒரு சாதாரண ஆளுக்கோ இல்லை லைலாமணி ஆளுங்களுக்கோ எதுவும் கிடையாது. கடைசி வரைக்கும் நீ பேசிக்கிட்டே இரு அந்த கட்சியில், உனக்கெல்லாம் சீட்டும் அப்படிதான் அந்த நிலைமை அங்கே ஓப்பனாகவே சொல்லியிருக்காங்க. இதில் புசி ஒவ்வொரு மாவட்ட செயலாளர்களுக்குமே சொல்லிட்டாரு, எம்எல்ஏ சீட்டெல்லாம் யாரும் கேட்கக்கூடாது, நாங்கள் சொல்கிற ஆள் தான். ஏன் அப்படின்னா எந்தெந்த தொகுதிக்கு யார் டப்பு பார்ட்டியோ யார் செலவு பண்ணுவாங்களோ அவங்களுக்கு தான் சீட்டு அப்படின்ற அளவுக்கு கட்சி வந்து முடிவு பண்ணியிருக்கு. என்ன உழைச்சவங்களுக்கெல்லாம் சீட்டு இல்லையா, அதெல்லாம் இல்லையா அப்படிலாம் நீங்கள் கேட்கலாம். அப்படிலாம் யாரும் கிடையாது. நீங்கள் வந்து விஜய் கூட 20 வருஷமாக யார் இருக்கா, யாராவது ஒருத்தர் சொல்லுங்கள். இப்போயே நான் வந்து இந்த வீடியோ போட்டு அப்படியே ஓடி போயிடுறேன். மாநிலத்தில் முதல் பொறுப்பில் இருக்கக்கூடியவர்களில் யார் இருக்கா அப்படின்னா யாரும் கிடையாது. இன்னொரு தகவலும் சேர்த்து சொல்கிறேன். புசி ஒன்றும் ரொம்ப நாள்லாம் இல்லை, திடீர்னு வந்து சொருகுனவர் தான். அடுத்ததாக aadhavarjuna திடீர்னு வந்தவர், அருண்குமார், அப்புறம் சிடிஆர், செங்கோட்டையன், நம்ம நாஞ்சில், லயோலாமணி, ரமேஷ் எல்லாருமே இப்போ இடைச்சொற்கள் தான், நடுவில் நடுவில் சொருகுனது. அப்போ யார் தாண்டா முதல் இருந்து இருந்தா அப்படின்னா ராஜசேகர் அப்புறம் குணசீலன், இந்த 2 பேர் தான். இப்போ இந்த ராஜசேகர் மட்டும் இருக்கார். இந்த ராஜசேகரும் எப்படி இருக்கார் அப்படின்னா கூட்டத்தினுடைய கடைசி வரியில இருக்கார். ஏன் அவர் அங்கே இருக்காருன்னா அவர் ஒரு ஷெட்யூல் கேஸ்ட், அதனால தான் அவர் அந்த இடத்துல இருக்கார். அவர் முன்னாடி வரணும் அப்படின்னா அவரால் வர முடியாது. ரெண்டாவது மூணாவது ஒரு தகவல், செங்கோட்டையன் மேலே அதுக்குள்ள அதிருப்தி. என்ன அதிருப்தி அப்படின்னா, பொதுவாக ஒரு கட்சிக்குள்ள ஆளுங்க வராங்க அப்படின்னா ஒரு பயிலா இருக்கும்.
அது எந்த கட்சியாக இருந்தாலும் சரி பைலா இருக்கும். நீங்கள் வரீங்க அப்படின்னா இருங்க, மாநிலத்திலேருந்து மற்ற நிர்வாகிகள் யாரையா ஒருத்தரை கூப்பிடுறேன், அவங்க முன்னிலையில் நீங்கள் சேருங்க, தலைவர் முன்னிலையிலே சேருங்க, அட்லீஸ்ட் பொதுச் செயலாளர் முன்னிலையில் கட்சியில் சேருங்க அப்படின்ற ஒரு பைலா இருக்கும். பொதுச் செயலாளருக்கு தான் அதிகாரமும் இருக்குது, கட்சியிலேருந்து எடுக்கிறது சேர்க்கறது அதெல்லாமே இருக்குது. சில கட்சியில் தலைவருக்கு இருக்கும். இங்கே ரெண்டு பேருக்குமே இல்லை. விஜயும் டம்மி பீஸு, புசியும் டம்மிக்கு டம்மி பீஸு. செங்கோட்டையன் தன்னிச்சையாக செயல்படுறாரு. வா 100 பேர் வரியா, வா என் தலைமையில கட்சியில் சேர்ந்தா துண்டு, இந்தா துண்டு, இந்தா துண்டு, இந்தா துண்டு, இந்தா துண்டு போடு, வா பொக்கே பூ பூ, அவ்வளோதான், முடிச்சுட்டு போயிட்டே இருக்காரு. இந்த கூட்டத்துக்கு புசியோ விஜயோ ஆதவோ நிர்மலோ சிடிஆரோ இல்லை அருண்ராஜோ யாருமே கிடையாது. தன்னிச்சையான ஒரு கட்டமைப்போட தனியாக செயல்படுறாரு. வரியா, இன்னைக்கு 100 பேர் வா சேருவா போ, நாளைக்கு 100 பேர் வா சேருவா போ, அவ்வளோதான் அவ்வளோதான், போயிட்டே இருங்க. ஆனால் இது செய்யக்கூடாதுண்ணே, இது கட்சி நம்ம வந்து எல்லாரும் சேர்ந்து பண்ணால் இது கொஞ்சம் பெரிய விழாவாக இருக்குண்ணே. அட்லீஸ்ட் பொதுச் செயலாளர் கூப்பிட்டுங்க. யார் இப்போ பொதுச் செயலாளர்? அந்த வெள்ளையாக முடி வச்சுட்டு ஒருத்தரை கிக்கி கிக்கின்னு சிரிஞ்ச அவரப்பா அப்படின்னு கேட்டிருப்பார் போல. யாருமே இல்லாமல் தன்னிச்சையாக செயல்படக்கூடிய செங்கோட்டையனை கட்டுப்படுத்தவே முடியவே இல்லை. அவர் ஏதாவது சொல்லிட்டா ஏதாவது ஆயிருமோன்ற பயத்திலேயே தலைமை இருக்குது. செங்கோட்டையன் ரொம்ப சுதந்திரமாக ஜாலியாக சுற்றிக்கிட்டு இருக்கிறார். தன்னுடைய அபிமானிகளை சும்மா நாள் ஒரு 100 பேரை சேர்த்துக்கிட்டு வண்டியை ஓட்டிக்கிட்டு இருக்காரு. இன்னைக்கு நிறைய தகவல் சொல்லியிருக்கேன். இன்னைக்கு விஜய் பேச போகிறாரு, பேசிக்கிட்டே இருக்கிறாரு. இப்போ வீடியோ பேசிக்கிட்டு இருக்க நேரத்தில் பேசிக்கிட்டு இருக்காரு. அவர் என்ன பேசுகிறாரு என்றாத்தையுமே தொடர்ந்து நாளைக்கு பேசுவோம். நன்றி, வணக்கம்.